பெட்டு மேலே உட்காந்துருந்தேன். பொட்டு பெட்டு வந்து நனைஞ்சு இத்தனை வருஷங்க தண்ணி. அந்த தண்ணியில் நான் எப்படி படுக்கிறது? தண்ணி இது வரை இல்லைங்க, இது வரை இருந்தால் தண்ணி உள்ளே போகாது. இந்த அளவுக்கு தாண்டி அப்படி போயிடுச்சு. இப்படியே தான் சார் நான் உட்காந்துருந்தேன். இதெல்லாம் தண்ணி.
தண்ணி இப்போ வீட்டுக்குள்ளே எல்லா இங்கே சுற்றியில் இருக்கிற வீட்டுக்குள்ளே எல்லாம் ஒரு ஏழு எட்டு வீட்டுக்குள்ளே உள்ளே வந்துட்டுருக்குங்க.
மழை சீசன் வரும்போது இரவுலேருந்து வர்ற ப தண்ணியில் வந்து பாம்பு, பல்லி நிறையவே இந்த மாதிரி விஷக்கடியான பொருள் எல்லாம் நிறைய வருதுங்க.
இதில் மூணு மெயின் ரோடு தண்ணியும் நம்ம வீதி தண்ணியும் பக்கத்து வீதி தண்ணி எல்லாமே உள்ளே ஜாயிண்ட் ஆகி வருதுங்க.
அப்போ கடைசியில் வந்து போ போலீஸுக்காரெல்லாம் வந்தாங்க. அவையெல்லாம் வந்து என்னை பார்த்துட்டு அதையே அழுகுறாங்க.
இங்கே thadagam மேற்கு வீதிங்குதுங்க. நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்புறங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த சாக்கடை வந்து குட்டை வழிக்கு போயிட்டு இருந்ததுங்க. குட்டைக்குள்ளே நம்ம போயிட்டு இருந்த சாக்கடையை வந்து வடபுறமாக எடுத்து அதை வழி செய்கிறேன்னு சொல்லி வடபுறத்தில் வந்து அந்த தொட்டியும் கட்டியிருக்காங்க. தொட்டி கட்டி அது மேடாக இருக்கனால அது எங்கேயும் பிரயோஜனம் இல்லைங்க. தண்ணி இப்போ வீட்டுக்குள்ளே எல்லா இங்கே சுற்றியில் இருக்கிற வீட்டுக்குள்ளே எல்லாம் ஒரு ஏழு எட்டு வீட்டுக்குள்ளே உள்ளே வந்துட்டுருக்குங்க. இருபத்தி மூணு அஞ்சில் கூப்பிட்டு விஓவையும் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம ஸ்டேஷன்லேயே C I D Kannan sir, inspector எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. நைட்டே கூப்பிட்டு சொன்னோம். நம்ம தலைவர் ஊர் தலைவரையும் கூப்பிட்டு சொல்லியிருக்குது. நைட் எதுவும் பண்ண முடியாது, பகலில் வந்து எதாவது பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லிங்க. விவோ சாரும் நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து கண்ணன் சாரும் இன்ஸ்பெக்டர் சாரும் எல்லாருமே வந்தாங்க. காலையில் பார்த்தாங்க. அது இப்போதைக்கு என்ன வடியிருக்கு என்ன வழியோ அதை செஞ்சு கொடுத்துருக்காங்க.
மூணு வீடு தண்ணி பூந்துட்டுது. கடைசியிலே அந்த அந்த வீடு பூந்துட்டுது. நாங்கள் உட்காரவே முடியல. பெட்டு மேலே உட்காந்துருந்தேன். பொட்டு பெட்டு வந்து நனைஞ்சு இத்தனை வருஷங்க தண்ணி. அந்த தண்ணியில் நான் எப்படி படுக்கிறது? எந்திரி வரலாமான்னா வழுக்கி விடுது. எங்கே போய் விழுந்து சாகிறது? ஆ எங்கள் வீட்டுக்காரர் செத்துதே அந்த தண்ணியில் தான். அப்போ இன்னும் நாங்கள் சாகணுமா? ஆ வெளியே சொன்னால் யாரும் அதை எடுக்கிறதில்ல. ஆ
எப்போ இருந்து இந்த பிரச்சனைங்கம்மா?
இது இப்போ ரெண்டு மூணு நாலு தண்ணி பூந்துருக்குதுங்க. வீட்டுக்குள்ளேயே பூந்துருச்சு. மூணு மூட்டை அரிசி நனைஞ்சிருச்சு. அந்த அரிசி அந்த டிச்சு தண்ணி நனைஞ்சு என்ன செய்வேன்? அது ஏறிய வேண்டியதான்.
போன மழையில் ஃபுல்லாக என்னோடய கீழ்நிலை தொட்டி இருக்குல்லைங்க, தண்ணி வந்து மேலே ஏற்றுவோம்ல, அந்த தொட்டி ஃபுல்லாக மழை தண்ணி ஏறிடுச்சுங்க. அதை ஒரு ரெண்டு நாள் க்ளீன் பண்ணேங்க. பார்த்திங்கன்னா இந்த தண்ணி எப்படின்னா நேராக ஏற்கனவே அங்கே அதாவது வீரவாண்டி ரோட்லேருந்து வர்ற தண்ணியை லெஃப்ட் எடுத்து மறுபடியும் கொண்டு போய் பள்ளத்தில் இறக்குறேன்னு ஒரு ப்ராஜெக்ட் போட்டாங்க. நம்ம மேலே தடுத்தங்க, இது வந்து ஆகாது, அவ்வளோ தண்ணி இதுக்குள்ளே அடங்காது அப்படின்ட்டு. நம்ம தடுத்தது இல்லாமல் இந்த விவசாயிகள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த தல தண்ணி கொண்டு போய் பள்ளத்துக்குள்ளே இறக்கக்கூடாது அப்படின்னு அவங்களும் பிரச்சனை பண்ணிட்டாங்க. பாதியில் நின்றுச்சு. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த இடுகாடுங்கிற பகுதியில் தண்ணியை உள்ள கிரவுண்டுக்குள்ளே இறக்குறேன்ட்டு அதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் போட்டு அது ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட இது பஞ்சாயத்துக்கு இழப்பீடு தாங்க. பழையபடி அந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற கால்வாயை எடுத்து கொண்டு போய் பெரிய குட்டைக்கு இறக்குனா இது சரியாக வரும்னு எனக்கு எனக்கு தோணுதுங்க.
வீரவாண்டி மூலிமா எஸ் பெண்டு அந்த மாதிரி வரும்போதுங்க அது ஃபுல்லாக அந்த தண்ணி ஃபுல்லாகவே முதல்ல வந்து ரெண்டாக பிரிஞ்சு போயிட்டு இருந்துச்சுங்க. தெம்புறம் பாதியும் வடபுறம் பாதியும் ரெண்டாக பிரிஞ்சு போச்சுங்க. இப்போ சாக்கடை நம்ம அது சரி செஞ்சதுனாலங்க அந்த தண்ணி ஃபுல்லாகவே உள்ளே வந்துங்க இதில் வந்து டேரெக்டாக இந்த மூலையில் போலீஸ் ஸ்டேஷன் மூலையில் வந்துங்க வடபுறமாக திரும்பாதனாலங்க நம்ம பெரிய பள்ளத்துக்கு கொண்டு போய் சேர்த்துறா அப்படின்னு சொல்லி பெரிய பள்ளத்துக்கிட்ட ஒரு சாக்கடை தொட்டி மாதிரி கட்டினாங்க. அந்த தொட்டிக்கிட்ட எந்த பிரயோஜனமே இல்லைங்க. நம்மளுக்கு இங்கேருந்து போகும்போதுங்க இது நம்மளுக்கு டவுனுங்க, அது வந்து ஐயா இருக்குங்க. அதனால் நம்மளுக்கு எந்த தண்ணியும் அதில் போகாதுங்க. இதில் மூணு மெயின் ரோடு தண்ணியும் நம்ம வீதி தண்ணியும் பக்கத்து வீதி தண்ணி எல்லாமே உள்ளே ஜாயிண்ட் ஆகி வருதுங்க. இதை வந்து எங்களுக்கு அந்த மெயின் ரோடு தண்ணியை வந்து நம்ம குட்டை வழியாக மாற்றி கொடுங்க, இதுலேயும் எங்களுக்கு மாற்றி கொடுங்க அப்படிங்கிறது எங்கள் கோரிக்கைங்க.
வர பிரசிடென்ட்ல வந்து பார்த்தாங்களாம்மா ஊர்
அவ வந்தாங்க, நைட்டு வந்தாங்க. வந்து பார்த்துட்டு காலையில் போனவையோ ஒன்றும் பதிலே இல்லை. இப்போ வந்தாங்க. இந்த தண்ணி இப்படி பாதிப்பு எப்படி வந்தது? மாங்கேரிலேருந்து வர தண்ணி முதல்ல குட்டிக்கு போயிட்டு இருந்தது.
குட்டைக்கு.
குட்டிக்கு அந்த தண்ணி இப்படி திருப்பி விட்டுட்டாங்க. இப்போ அதுதான் ரொம்ப பாதிப்பு.
இந்த ஃபஸ்ட்டு டிச்சு கட்டுறேன்ட்டு ஒரு பதினஞ்சு பதினோரு சாரி பதினோரு லட்சம் ரூபா பக்கம் ஒதுக்கிங்க. இங்கிருந்து வடக்கு அப்படியே டிச்சு கட்டிட்டு போனாங்க. இவர் யாரையும் கருத்து கேட்கல, எதுவுமே பண்ணல. நானும் அப்பவும் சொன்னேன், இவ்வளோ தண்ணி இதில் அடங்காதுங்க, இது ஃபெயிலியர் ஆயிரும் அப்படின்னு சொன்னேன்.
யாருங்க?
பஞ்சாயத்து தலைவர்கிட்ட நான் சொன்னேங்க. அவர் கேட்கல, அவர் வாட்டுக்கு பணிகள் செஞ்சுட்டு இருந்தார். பாதி போன உடனே அங்கே இருக்கிற விவசாயிகள் எல்லாம் வந்து இந்த தண்ணி கொண்டு போய் பள்ளத்தில் இறக்குனா டிச்சுக்குள்ளே நாங்கள் போக முடியாது அப்படின்ட்டு அவங்க கொஞ்சம் அகேன்ஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கு இடையிலேயே நான் இந்த தண்ணி பூரா சோக் பிட்டு போட்டு கிரவுண்ட் லெவலில் இறக்கி விட்றேன் அப்படின்ட்டு அதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் போட்டு அதில் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது லட்சம் ரூபா கல்வெட்டு இருக்குங்க. அந்த கல்வெட்டெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி சோக் பிட்டுக்குள்ளே போகலை, அப்படியே எல்லாம் புழு அரிச்சிட்டு நிற்கிது. இதெல்லாம் மனிதர்களுக்கு பாதிப்பு தான். இந்த டிச்சிலையும் தண்ணி போகிறது இல்லைங்க, தண்ணி பூரா நிற்கிது. இன்றைக்கி வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதோ வந்துட்டு தண்ணி தேங்கி நின்னாலே ஃபைன் போடுற அது பண்ணுறேங்கிறாங்க. ஆனால் பஞ்சாயத்தோட டிச்சே தேங்கி நிற்கிது. இது எங்கே சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலிங்க.
தண்ணி இதுவரை இல்லைங்க, இதுவரை இருந்தால் தண்ணி உள்ளே போதாது. இந்த அளவுக்கு தாண்டி அப்படி போயிடுச்சு.
நீ நீ எப்படி உட்காரணும்? நான் இப்படி தான் உட்காந்துட்டு அப்படியே அழுதுட்டு அந்த போலீஸ் பார்த்தாலே நீங்கள் பருதமாக இருக்குதுன்னு போகிற. அது அதிலே கையெடுத்துட்டு பாட்டி செத்து போவி என்னமோ, வாங்க உட்காரு, உன்னை பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது ஆனால் அப்படி பேசிட்டு போகுது. இப்படியே தான் சாமி நான் உட்காந்துருந்தேன். இதெல்லாம் தண்ணி,
ஓ, இது வரைக்கும் இந்த பெட்டெல்லாம் தண்ணி.
இதெல்லாம் தண்ணி பூரா இன்னும் நனைஞ்சது. காயில் பாருங்க, இப்போ குஞ்சு பாருங்க எப்படி இருக்குது. பொருள் எல்லாம் நெஞ்சிருச்சு. மிளகாய், பொறுப்பு, அரிசி ஒன்றுமே இல்லை.
இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு மழை வரும் முதல்ல இதே ப்ராப்ளங்க, இதே பிரச்சனையே தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்குங்க.
ஜூன் மாதம் வேறு வரும்.
ஆமாங்க, இன்னும் மழை காலம் ஆரம்பிக்கும் போதுங்க இதே பிரச்சனை வந்து தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு முதல்ல இருந்த மாதிரியே வழிவகை எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு முறை கேட்டோங்க. இதனால் வரைக்கும் அதுக்கு உண்டான ஸ்டெப்பு எதுவுமே எடுக்கலைங்க. மழை பேஞ்சால் உடனுக்குடனே அப்போதைக்கு வந்து ஏதாவது ஒரு வழியை செஞ்சு கொடுத்துட்டு போகிறாங்க.
சார் அதான் வடிகால் இதுங்களா சார்?
ஆமாங்க.
சார் அந்த வடிகாலெல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்குதுங்க. அந்த ஒரு வீடு வந்துங்க குழிங்க. அப்புறம் சரி இன்னொரு மாற்றம் ஏதோ பண்ணலாமான்னு சொல்லி இது பண்ணியிருக்கு சார்.
ம்.
அந்த ஒரே ஒரு வீடுங்க, ஒரே ஒரு வீடுங்க, அவங்களுக்கு வந்து குழிங்க, மற்றதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க
என்ன சார் அங்கே ஒரு சோக் பீட்? சரிங்க. இல்லை, அங்கே ஒரு ரெண்டு மூணு வீடுகளில் கேட்டால் அவங்க வீடுகளுக்குள்ளேயும் தண்ணி போகுது அப்படின்னு சொன்னாங்க சார்.
சார். இங்கே ஒரு ஒரு செகண்ட் நான் சொல்கிறது கேளுங்க சார்.
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்.
வடிகாலில் எந்த மிஸ்டேக் எதுவும் இல்லைங்க.
ம்.
அவங்களுக்கு வந்துங்க குழிங்க, வீடு வந்துங்க க இதுங்க.
ரொம்ப கீழே இருக்குது.
ஆமாம் சார். அதாவதுங்க நாம் இப்போ சார் என் தடாக பிரச்சனை எதாக இருந்தாலும் உடனே பார்த்துருவோங்க, பண்ணிடுவோங்க. அப்போ சரி தண்ணி வருதா, த தண்ணி வந்து அந்த இதுலலாம் பார்த்து எல்லாம் இது பண்ணியிருக்குதுங்க.
ம்.
அவங்க மழை தண்ணி தாங்க சார் வருது, இதாகுதுங்க. நான் அந்த அங்கேருந்து மே மேற்கிருந்து வருது இல்லைங்க.
ம்.
இவங்க மே வீடு வந்து குழியில் இருக்குது சார்.
ஆமாங்க சார். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே இருக்கிற மக்கள் ஒரு பத்து பேர் வீடுகள்கிட்டையும் கேட்டோம். என்னென்னா அந்த தண்ணியை அப்படியே அங்கே பெரிய குட்டை ஒன்று இருக்குது, அந்த பெரிய குட்டைக்கு டைரெக்டாக தண்ணி கொண்டு
சரிங்க சார். இது அது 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 சார் அதுக்கு தான் ஏற்பாடு பண்ணியிருக்கு சார். வடிகால் அங்கே அங்கே இது பண்ணுறதுக்கு தான் ஏற்பாடு பண்ணியிருக்கு சார்.
ம்.
அடுத்த முறை இது பண்ணும்போது ட்ரைனேஜ் அதில் போட்டு விட்டுடலாங்க சார்.
ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் மழை காலம் வந்துடும், அப்போ வந்துச்சுன்னா இன்னும் பிரச்சனையாகும். அப்போ
இல்லை சார், அதை பண்ணிடுவோம் சார், நாங்கள் பண்ணிடுவோங்க சார். அதுங்க
ஓகே, ஓகேங்க சார். அதான் கேட்குறதுக்கு கூப்பிட்டேங்க சார்.
பண்ணிடுவோம் சார். அதில் சார் எதாக இருந்தாலும் சார் மக்கள் பிரச்சனை என்ன இருந்தாலும் உடனே பண்ணிடுவோம் சார். சொல்லிகிட்டே தான் வந்தாங்க இது பண்ணிடலான்னு சொல்லிங்க.
சரி, சரிங்க, சரிங்க. ஏன்னா அங்கே என்ன அது அங்கே சில அதிகாரிகள் வந்து பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, தண்ணி ப இது வச்சு பம்பு வச்சு எடுக்கிறது இந்த மாதிரி எடுத்துடுறாங்க.
ஆனால் ஃபேக்ட் வந்துங்க சார், அதாவதுங்க
ஆனால் ரொம்ப வருஷமாக நாங்கள் குடியிருந்து இன்னி எங்களை வீட்டை ஹைட் பண்ணி கட்ட சொல்கிறாங்க. அவ்வளோ எங்களுக்கு பொருளாதார ரீதியாக நாங்கள் அவ்வளோ இல்லை.
சார் இங்கே இல்லை சார், ஒரு சார் இங்கே கேளுங்க சார்.
ம்
அந்த ஒரு வீட்டுக்காரர் தாங்க.
ம் ம்
அந்த வீட்டுக்காரன் நீங்கள் சிமெண்ட்டு கொஞ்சம் மே போட்டு பண்ணிட்டா முடிஞ்சதுங்க. அதாவதுங்க இருபது அடி முப்பது அடி தள்ளி கட்டிட்டாங்க புறம்போக்குலிங்க.
சரிங்க.
அது கட்டிட்டாங்க, அது என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க.
ம்.
ஆனால் ஃபேக்ட் அன்றைக்கி பார்த்து தண்ணி வந்தோடனே ஜேசிபி விட்டு ரெடி பண்ணி எல்லாம் இது பண்ணாங்க. அது என்னென்னு பார்த்து கிளியர் பண்ணிடுறேன் சார்.
சரிங்க, நன்றி சார். ம்.